வணக்கம்
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம்.
டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
சாதி பாத்ரூம் லேட்டு நான் bathroom late to bathroom late.
ம் Two bathroom போட்டு தான் ரொம்ப லேட் ஆகிடுச்சான். ஆக்சுவலாக காலையிலே ஒரு எட்டு மணியெல்லாம் வேலை முடிஞ்சிடும். மணி பத்து கிட்டே ஆகிடுச்சி. இவன் பாத்ரூம் போயிட்டு வந்தால் குறைஞ்சது one and half One ஹவர்லேருந்து ஒன்றரை மணி நேரம் ஆகும்.
Bathroom late.
போயிட்டு படுத்துட்டு பாத்ரூம் போயிட்டு வர்றதுக்கு. மன்னிச்சிங்க, சாரி கேட்டேன்,
சாதி பாத்ரூம் லேட்டு.
சாரி. ஏன்னா பொறுமையாக போயிட்டு வருவான், பொறுமையாக பாத்ரூம் போவான், அதெல்லாம் க்ளீன் பண்ணணும், கரெக்டாக இருக்கும். ரைட், ஓகே. எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நாளைக்கு
ரொம்ப ரொம்ப thanks. நேற்று சூர்யா வந்து நிறைய பேர் விஷ் பண்ணதுக்கு மறுபடியும் இன்னொரு thanks சொல்லிவிட்டு நேற்று ஆ
book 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 காட்டு
காட்ட சொல்கிறேன்.
பேச்சு புக்கு.
பிரீத்தி சிஸ்டர் இவனுக்கு வந்து colour colour pencils, books, biscuit, வாழைப்பழம்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்க இங்கே இல்லை, ஊரில் இருக்காங்க. கொரியரில் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. கலர் பென்சில், கலர் புக்ஸ் எல்லாம். ஐயோ, ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா?
ம்
நல்லா இருக்கான்னு கேட்டியா?
நாளைக்கு நிக்க நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிக்க இட்டி காப்பி நிக்க இட்டி காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பூஞ்சி
ஆ ம்
காய் கும்மு
வாசனையாக இருக்குல்ல? அந்த பிரிண்டிங் ப்ரெஸ் உள்ள போனால் ஒரு வாசனை வரும். சென்ட் வாசனை கிடையாது, அது ஒரு வகையான தொழில் வாசனை. அந்த வாசனை ரொம்ப பிடிக்கும். இந்த நாற்பது பக்கம் நோட்டு, எண்பது பக்கம் நோட்டுலலாம் ஒரு வாசனை வரும். உங்களுக்கு பிடிக்குமா? அது ஓப்பன் பண்ணிவிட்டு
வத்த காய்க்கு கும்மு பாப்பா ஏழ்ற காய் பட் பட்ட மோட்ட ஜீதா பட்டனு
ஆ
காத்துக்க கண்ட மண்டமா
உஞ்சம் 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 உங்க நான் பஸ்கார் பஸ் பஸ்கார் கோமம் அவர் கோமனா.
டமண்டமா பட்ட மோட்டனா ஆ
அந்த பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் வாசனை போனால் வாசனை வரும்ல.
போட்ட மோட்டனா
நானா அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழுன்னு நினைக்கிறேன், ஜனசக்தின்ற ஒரு ப்ரெஸ் இருந்துச்சு எங்கே நம்ம பிராட்வேல.
விமல்
அதில் வந்து ஒரு வருஷம் வேலை செஞ்சேன். ஹெல்ப்பராக போய் சேர்ந்து அப்புறம் கம்போசிங் கற்றுன்னு ஜன தினத்தந்தி பேப்பர் மாதிரி ஜனசக்தி பேப்பர். இப்போ ஜனசக்தி பேப்பர் வருதா வரலையா தெரியல. தாமரை இதழ்னு ஒன்று வந்துட்டுருக்கு. அதை ஒரே கம்பைன்டு தான் அதெல்லாம்.
ஆ கட்ட கள்ள கள்ள பஞ்சில் விமல்.
ஆ ரைட், ஓகே. இங்கே பாரு, ஐயோ ஐயோ இவ்வளோ பென்சில் இருக்குது பாரு. Colour pencil, colour note, drawing பண்ணுறது எல்லாமே இருக்குது.
என்ன சிஸ்டர் ஒரே டே இவ்வளோ பென்சில் கொடுத்துட்ருக்கீங்க? எங்கே பேர் சொல்லு, நிறைய கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு கலர் பென்சிலு, க அப்பா ஏகப்பட்டது இருக்குது. பென்சிலாக இருக்குது. இப்போ தேங்க்ஸ்மா பிரீத்தி, thanks சொல்லுங்க பிரீத்தி அக்கா.
டேக்கம்மா
பிரீத்தி அக்கா
டேக்கப் பெருசாக்கா டேக்கு.
சூப்பராக இருக்குது. அப்புறம் பாரு என்ன பத்திரம் வச்சுக்கோ. அந்த ப்ரெஸ்ஸில் வேலை செஞ்சிருந்தேன் நான். ஒரு ஹெல்ப்பராக போயிட்டு அந்த பதினேழு வயசுலேயே ஓரளவு கம்போசிங்லாம் தெரியும். இப்போ கம்போசிங்லாம் எங்கேயுமே கிடையாது இப்போது.
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி நிகழ்ச்சி காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் பாயசம் லட்டு பூந்தி சரசை பருப்பு கொத்தமல்லி கொத்தமல்லி மிளகு கோக்காய் கப்பக்காய் அவக்காய் பீன் வெண்டைக்காய் புண்டை முட்டை முட்டை தோசை முட்டை தோசை கோக்காய் தக்காளி கழுப்பு கொத்தமல்லி ஆ கென்னி பழம் வாழைப்பழம் வாழைக்காய்
இன்னும் இருக்கேன்.
நீ
யூரின் பேக்கு, யூரின் பை, டப்பு, ஃபேனு, லைட்டு, கேளு எல்லாத்தையும்.
டிவி டியூப்லைட் சுச்சு சுச்சு பன் பன் கதிகம் கண்ணதி
தான் மந்திரி தான் மந்திரி. சரி ஓகே, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, சாரி. வீடியோ கொடுக்க லேட்டாக கோச்சிக்காதீங்க. இன்றைக்கி ஈவினிங் ஒரு டான்ஸ் ப்ரோ, நான் ஏதோ ஒன்று பேச வந்து ஏதோ ஒன்று பேச வரேன். ஜனசக்தி, அந்த தினத்தந்தி மாதிரியே ஜனசக்தி நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாது தெரியாது.
தீம்பு பாப்பா தீம்
நான் பேசுறது இவன் தான் ஜாஸ்தி பேசுவான். ஆ
தீம்பு பாப்பா
இருடா வர சொல்கிறா.
வா வா.
ம் ஆமாம் ஓகே. அப்புறம் அந்த ஜனசக்தியில் ஒரு வருஷம் வேலை செஞ்சேன். அப்புறம் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன் படித்தேன். அது ஒரு கா காலம். பிராட்வேல வேலை செஞ்சேன். எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. வேறு எதாவது நான் பேச வந்து வேறு எதாவது பேசிட்டேன். டேட் என்ன இன்னைக்கு பார்க்காத சொல்லு. ஒன்று
ஒன்று
ஆ
ஒன்று எட்டு ஒன்று ஏழரை எட்டு பன்னெண்டு நாலு மாடு நாள்.
ஆ ஆ மாடு நாளா?
ஐ மாடு
மாடு. ஓ இன்னைக்கு பிரதோஷம். அதில் கேலண்டரில் வந்து மாடோட ஃபோட்டோ போட்டிருக்கு, நந்தியோட ஃபோட்டோ.
மாடு மாட்டு போட்டோ
பிரதோஷம் பிரதோஷம். இப்போ பார்க்காம சொல்கிறேன், ஞாபகம் ஞாபக சக்தி ரொம்ப இருக்குது சூரிக்கு.
மாட்டு கொம்பு
ஆ மாடு நாள் இன்னைக்கு பிரதோஷம் இன்னைக்கு, அதை சொல்கிறான். இன்றைக்கி என்ன கிழமை?
வியாழன்.
பார்த்தீங்களா? இது மட்டும் தப்பாக சொல்கிறேன். நீ வெள்ளிக்கிழமை இன்னைக்கு.
வியாழன் வியாழன் வெள்ளி நல்ல வியாழன் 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 வியாழன்.
வெள்ளி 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 வெள்ளி. ஆ சூரியக்கு வந்து ஞாபக சக்தி ஞாபக சக்தி இருங்க, ஞாபக சக்தி கரெக்டாக இருக்கும். நான் கேட்குறேன், சூரிய பொறுக்குப்பட்ட நீ கீழே வந்து பல்லு உடஞ்சது இல்லை, அப்போ எந்த டாக்டர் உன்னை பிடிக்கிறாங்க?
ம் அடி அடி
ஆ ஹரின்ற டாக்டர் பிடிங்கிருக்காரு. இது நடந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷம் மேலே இருக்கும், முப்பத்தஞ்சு வருஷம் மேலே இருக்கும்.
அப்பல்ல
சரி, உனக்கு இரு இரு முதுகில் ஆப்ரேஷன் பண்ணாங்க, அந்த டாக்டர் பேர் டைட்டஸ்.
டையடாத
எவ்வளோ ஞாபகம் வச்சிருக்க மாதிரி. இது ஒரு நூறு முப்பது வருஷம் இருக்கும். எவ்வளோ ஞாபக சக்தி இருக்கும்.
அப்பல்லோ
அப்போலோவில் போய் ஸ்கேன் எடுத்தாங்கல்ல.
Can Apollo can Apollo can கை கால் Apollo can
வேறு எதாவது சொல்ல வந்து வேறு எதாவது சொல்ல வந்து சொல்லு. Apollo scan,
நெட்டு can இல்ல இல்ல can இல்ல can நெட்டு can மொட் நெட்டு can வட்டம் can இல்ல
எம்ஆர்எஸ் எம்ஆர்ஐ ஸ்கேனை சொல்கிறான்.
நெட்டு can வெட்டு கெளபுட்டு பெட்டு
ரவுண்டாக இருக்கும், ஸ்ட்ரெச்சர் வச்சு உள்ளே தள்ளுறது. கீழே பெட்டு செல்லுன்னு ஒரு
இல்ல வெள்ளி இல்ல வெள்ளி
ஸ்கேன். எதுக்கு எடுத்தாங்க? முது operation.
can முதுகு
என்னென்னவோ பண்ணாங்க நடக்கிறதுக்கு. கடவுளுக்கு கண் இருக்கா இல்லையா? எட்டு பசங்களில் இவனை இந்த மாதிரி வச்சுட்டு போயிடல எங்கள் அம்மா.
அது கை நான் வேலை வேலைல நான் வேலை கை
இல்லை, எட்டில் ஏழு ஒழுங்காக இருக்குது, எட்டா
கை வேலை கை வேலை நான் உண்டு கை உண்டு கைக்கு நானும் சும்மாக்கு சொல்லுங்க சொல்லுங்க நானும் சும்மாக்கு உண்டு கைக்கு
என்ன பெத்த தாயே என்னை எதுக்கு பெத்தாயே, இந்த உலகில் என்னால் வாழ முடியலை. ம் சும்மா இருக்கான், ரெண்டு கை இருக்கான் சூரிக்கு. ம் குருவே சரணம்,
குருவி சாடனம்
பாய் சரணம் சாமியே.
சாமி
அடுத்தடுத்து வேலைங்க இருக்குங்க எனக்கு. பாய் சொல்லு, அடுத்த வேலைகள் இருக்கு.
எப்பா சாமி.
ஆமாம் எப்பா சாமி, அடுத்த வேலைகள் இருக்கு. எங்கடா சுவிட்சு?